வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்பை விரைந்து நடத்தவும், தனியார் துறையில் இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் மாநிலம் தழுவிய கோரிக்கை முழக்க போராட்டம். மே இருபத்தேழு மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பேருந்து நிலையம் அருகே சாதிவாரி கணக்கெடுப்பை விரைந்து நடத்தவும், தனியார் துறையில் இட ஒதுக்கீட்டை வலியுறுத்தியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் மாநிலம் தழுவிய கோரிக்கை முழக்க போராட்டம் இன்று காலை பத்து மணியளவில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் ஏ ஆர் விஜய் தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் நேதாஜி, மாவட்ட துணைத் தலைவர் கலைச்செல்வன், மாவட்ட துணைத் தலைவர் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில இணை செயலாளர் ப. வாஞ்சிநாதன், மாவட்ட செயலாளர் மேகநாதன், மாவட்ட துணைச் செயலாளர் G Stalin, A I K S மாவட்ட செயலாளர் துரைராஜ், கொள்ளிடம் ஒன்றிய செயலாளர் கே கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரையாற்றினர். இதில் மாவட்ட குழு தோழர்கள் L Sundaralingam, Abdul Malik, H Jamruth Begum, G Ilaiyaraaja, L Kalimuthu, P Amirthalingam ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கட்சியின் தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
தனியாருக்கு கொடுப்பதை நாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். தனியார் மயமானால் சமூக நீதி கிடையாது. தனியார் மயமானால் இடஒதுக்கீடு இருக்காது. தமிழகத்தில் பல பேர் இருக்காங்க சமூக நீதியின் தந்தை.
அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர் சி மேகநாதன் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் எல் சுந்தரலிங்கம் அவர்களே, மாவட்ட பொருளாளர் தோழர் நேதாஜி அவர்களே,
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதன் பின்னணி தோழர்கள் குறிப்பிட்டது போல சமூக சமூகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் அது முழுமையான முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி
ஏராளமான வன்முறைகள் சாதியின் பெயரால், தீண்டாமை கொடுமைகள், கொலைகள், பாலியல் குற்றங்கள், பாலியல் வன்புணர்வுகள், இதெல்லாம்.
ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் பின்பற்றக்கூடிய பொருளாதார கொள்கைகள் விளைவாக இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் மயமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு இந்தியாவில் ரயில்வேகள் காலியாக இருக்கிறது.
மூன்று லட்சம் இடங்கள் காலியாக இருக்கிறது என்று சொன்னால் எஸ்சி மக்களுக்கு எஸ்.